எண்பதாம் ஆண்டு அளவிலே ஒரு ஆயிரம் பேருக்கு மட்டுமே இது வேலை செய்திருக்க வேண்டும் என்று அப்போ சொல்லுவார்கள் நாங்கள் சிறுவர்களாக இந்த காலம் என்று. ஆகவே அது ஒரு மிகப்பெரிய ஒரு விடயம். இது மீண்டும் உருவாகி இருப்பது
நிச்சயமாக இந்த வகையில் இந்த இதை எங்களுடைய பிரதேசத்தை முன்கொண்டு செல்ல முடியும், எங்களுடைய நிறுவனத்தை முன்கொண்டு செல்ல முடியும் என்கின்ற திடமான நம்பிக்கை எங்களுக்கு இப்பொழுது.
ஆகவே தமிழ், சிங்கள, முஸ்லிம் ஆகிய எல்லா மதத்தவர்களும் ஒன்றிணைந்து இலங்கையை மீண்டும் சரியான பாதையில் இட்டுச் செல்வோம்.
வணக்கம். மற்றும் ஒரு செய்தி. கடல் தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க ஆகியோரின் பங்கேற்புடன் இதற்குரிய நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன், கடற்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சின் செயலாளர், தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சின் அதிகாரிகள், சீனேர் நிறுவனத்தின் அதிகாரிகள் ஆகியோர் நிகழ்வில் பங்கேற்றிருக்கின்றனர். சீனேர் படகு திருத்தும் நெடுநாளாக இயங்கா நிலையில் இருந்தது. இதனால் படகு திருத்த பணிகளை மேற்கொள்வதில் மீனவர்கள் சிரமங்களை எதிர்நோக்கி வந்தனர். இது தொடர்பில் அமைச்சர் சந்திரசேகரிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது.
பெயரை கொண்டதாக அன்று அன்று வேலை செய்து நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த வகையில் இது மீண்டும் இது தொடங்குவது என்பது மிக மிக முக்கியமானது. நமது வடமாகாணத்தை பொறுத்தவரையில் முக்கியமாக ரெண்டு, ஒன்று எங்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கப்பட வேண்டும், மற்றது எங்களுக்கு வருமானம் பெறப்பட வேண்டும். அந்த வகையிலே இது மீள தொடங்கப்படுவது என்பது மிக எல்லோருக்கும் ஒரு சந்தோஷமான விடயம். இது உண்மையிலே நான் நினைக்கிறேன் அந்த அன்றைய காலத்திலே நான் நினைக்கிறேன் எண்பதாம் ஆண்டு அளவிலே ஒரு ஆயிரம் பேருக்கு மட்டுமே இது வேலை செய்திருக்க வேண்டும் என்று அப்போ சொல்லுவார்கள் நாங்கள் சிறுவர்களாக இந்த காலம் என்று. ஆகவே அது ஒரு மிகப்பெரிய ஒரு விடயம். இது மீண்டும் உருவாகி இருப்பது. அவை இது படிப்படியாக இன்னும் பல பேர்களை கொண்டு மேலும் பல வேலை வாய்ப்புகளை உருவாகும். அவை இந்த அரசாங்கத்தினுடைய காலத்திலே இங்கு எமது வடமாகாணத்தினுடைய பல தொழிற்சாலைகளை உருவாக்குவதும் பல அபிவிருத்தி திட்டங்களை செய்வதும் தான் இது மிக முக்கியமான ஒரு ஒரு பொறுப்பாக இந்த அரசாங்கம் செய்து வருகிறது. அந்த வகையிலே ஒரு வித்தியாசம் எமது மா வட மாகாணம் ஒரு மிக விரைவிலே ஒரு வளர்ச்சி பெற்ற எழுச்சி பெற்ற ஒரு மாகாணமாக மாறும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இருக்க முடியாது. அந்த
துறைமுக அதிகார சபையினுடைய அதிகாரிகள் எடுத்துக்கொண்டாலும் சரி, ஏனைய நிறுவனங்கள் அதிகாரிகள் எடுத்துக்கொண்டால் கூட அனைவருமே ஒன்று சேர்ந்து இன்றைக்கு எப்படியாவது இந்த எங்களுடைய அமைச்சை கட்டி எழுப்ப வேண்டும் என்ற ஒரு திடச்சங்கல்பம் கொண்டிருந்தார்கள். அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் எங்களுக்கும் கூட ஒரு மகிழ்ச்சியாக இருக்கின்றது, வேறு எதுவும் அல்ல. நிச்சயமாக இந்த வகையில் இந்த இதை எங்களுடைய பிரதேசத்தை முன்கொண்டு செல்ல முடியும், எங்களுடைய நிறுவனத்தை முன்கொண்டு செல்ல முடியும் என்கின்ற திடமான நம்பிக்கை எங்களுக்கு இப்பொழுது தோற்றுவித்திருக்கிறது.
ஒன்று. அது மாத்திரமல்ல, இந்த சீன ஒரு நிறுவனத்தை எடுத்துக்கொண்டால் கூட கடந்த காலங்களில் இயக்குகின்ற பொழுது நாங்கள் எப்படி இயக்குவது என்று நாங்கள் தேடிக்கொண்டிருந்த போது, கடந்த காலங்களில் வந்து பார்த்தது பொழுது இது எல்லாம் மூடிவிடப்படுமா அல்லது இது எல்லாத்தையும் எங்களுடைய நிறுவனம் சீனோ நிறுவனத்தையே ஒரு தனியாருக்கு விட்டு விடுவோமா அல்லது எங்களுடைய ரோசி நிறுவனத்தை தனியாருக்கு விட்டு கொடுத்து விடுவோமா என்கின்ற நிலையில் இருந்த நிறுவனம் எல்லாவற்றையும் எப்படியாக வித்து தீர்த்து போட்டு எங்களோட மக்களுக்கு என்ன கேடு கெட்டாலும் பரவாயில்லை என்று நினைத்து கொண்டு அதற்காக இந்த நிறுவனங்களை அழிப்பதற்காக மாத்திரம் செயல்பட்டவர்களை இதற்கு முன்னிருந்த ஆட்சியாளர்களை காணக்கூடியதாக இருக்கிறது.
රටේම සීනෝල් ආයතනයෙන් මෙතන මේ බෝට් එකක් හදලා මේ පටන් ගත්තු දේ අපි ඉතාමත්ම අගය කරනවා.
ஆக எப்போதும் வெளியிலிருந்தே நாம் கொண்டு வர பழக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இப்படி காரைநகரில் இது போன்ற ஒரு தொழிற்சாலை ஆரம்பித்து இங்கு படகுகளை அமைப்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது.
ඒ නිසා අපි දෙමළ සිංහල මුස්ලිම් මිනිස්සු විදියට අපි ලංකාව ආයි හරි පාරට අරගෙන තියෙනවා.
ஆகவே தமிழ், சிங்கள, முஸ்லிம் ஆகிய எல்லா மதத்தவர்களும் ஒன்றிணைந்து இலங்கையை மீண்டும் சரியான பாதையில் இட்டுச் செல்வோம்.
ඒකෙන් විශේෂම දේ තමයි උතුර ජනතාව විදියට ඔබතුමාලා තිසේ කාඩ් එක අතට ගත්තා.
அதில் மிக முக்கியமானதுதான் வடக்கு மக்கள் திசை காட்டியை கையில் எடுத்தது.
අපි ආණ්ඩුවක් විදියට ලංකාවම දියුණු කරන අතරේ උතුරට වැඩියෙන් මහන්සි වෙනවා.
நாம் ஒரு அரசாங்கமாக இலங்கை அபிவிருத்தி செய்வதை முக்கியமாக வடக்கையும் அபிவிருத்தி செய்கிறோம்.
ඒකට හේතුවක් තියෙනවා.
அதற்கு காரணம் இருக்கிறது.
බයිබලයේ තියෙන කතාවක් තියෙනවා.
பைபிளில் இருக்கிற ஒரு கதை இருக்கிறது.
ඒක තමයි අතුරුදහන් වෙච්ච පුත්‍රයා පිළිබඳ කතාව.
அதுதான் காணாமலாக்கப்பட்டவர் குறித்த கதை.
එක තාත්තා කෙනෙක්ට පුතු දෙන්නෙක් ඉන්නවා, එක්කෙනෙක් අතුරුදහන් වෙනවා.
ஒரு தந்தைக்கு இரண்டு பிள்ளைகள் இருந்தார்கள். அது அவர்கள் காணாமல் போயிருந்தார்கள்.
ගෙදර හිටපු පුතා තමයි අමාරුවෙන් ගොවිතැන් කරගෙන තාත්තවත් බලාගෙන ඉන්නේ.
அதில் ஒருவர் வீட்டிலிருந்து தந்தையை கவனித்துக் கொண்டிருந்தார், விவசாயம் செய்து கொண்டு.
දවසක් අවුරුදු ගානකට පස්සේ,
ஒரு நாள் பல ஆண்டுகளுக்கு பிறகு,
අවුරුදු පහළොවකට විස්සකට තිහකට විතර පස්සේ
பதினைந்து, இருபது, இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு
අර අතුරුදහන් වෙච්ච පුතා ගෙදර එනවා.
காணாமலான அந்த மகன் வீட்டுக்கு வருகிறார்.
ඒගොල්ලෝ හරිම දුප්පත් මිනිස්සු.
அவர்கள் மிகவும் வறியவர்கள்.
ගෙදර හිටියේ එකම එක එළු පැටියා.
வீட்டில் இருந்தது ஒரே ஒரு
තාත්තා ගෙදර හිටපු පුතාට කියනවා එකම එළු පැටියා මරලා කෑම මස් හදන්න කියලා අතුරුදහන් වෙලා පුතාට කන්න දෙන්න.
வீட்டில் இருந்தது ஒரே ஒரு ஆடு. ஆக தந்தை சொல்கிறார், அந்த ஆட்டை அறுத்து மகனுக்கு உணவாக கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறார்.
ගෙදර හිටපු පුතා අහනවා මං මෙච්චර මහන්සි වෙලත් ඔයා මට එහෙම කරේ නෑ. ඇයි මේ අතුරුදහන් වෙලා හිටපු කෙනාම එයාට මේ ඉන්න එකම උළු පැටියා මරලා කන්න දුන්නේ?
வீட்டில் இருந்த மகன் கேட்கிறார் தந்தையிடம், நான் இவ்வளவு உங்களுக்காக உழைத்தேன், ஆனால் எனக்காக நீங்கள் அந்த ஆட்டை தரவில்லை. இப்படி காணாமல் போய் மீண்டும் திரும்பி இருக்கக்கூடிய அந்த மகனுக்காக இந்த ஆட்டை அறுத்து உணவாக எடுப்பதற்கு நீங்கள் சொல்கிறீர்களே என்று அந்த மகன் தந்தையிடம் கேட்டார்.
තාත්තා කියනවා ඔයා හැමදාම හිටියා තමයි. නමුත් මෙයා මට නැති වෙලා ඉඳලා හම්බ වුණා. ඒ නිසා අපි එයාව වැඩිපුර පරිස්සම් කරන්න ඕන, වැඩිපුර බලා ගන්න ඕන, වැඩිපුර ආදරය දෙන්න ඕන.
அந்த தந்தை அந்த மகனுக்கு பதில் சொல்கிறார், நீ நீண்ட காலம் என்னுடன் இருந்தாய்தான், ஆனால் இவன் காணாமல் போய் மீண்டும் கிடைத்திருக்கிறான். ஆகவே அவன் மீது இன்னும் அதிகமான அக்கறை காட்ட வேண்டும், அன்பு செலுத்த வேண்டியிருக்கிறது என்று தந்தை பதில் சொன்னார்.
ජාතිවාදය යුද්ධය නිසා
இனவாதமும் அதுபோல போர் காரணமாக
ලංකාවට ටික කාලයකට නැති වෙලා හිටපු දූලා පුතාලා තමයි ඔයගොල්ලෝ.
இலங்கைக்கு பல நாட்களாக பல காலமாக காணாமல் போனவர்கள் தான் நீங்கள்.
දැන් ලංකාව කියන පවුලට ඔක්කොම එකතු වෙලා තියෙනවා.
இப்போது இலங்கை என்ற குடும்பத்தில் நீங்கள் எல்லோரும் ஒன்றிணைந்திருக்கிறீர்கள்.
ඒ නිසා අර එකම උළු පැටියා දුන්නා වගේ රටේ තියෙන සල්ලි වලින් වැඩි ප්‍රමාණයක් මෙහෙට ගෙනල්ලා මේ ප්‍රදේශ දියුණු කරනවා.
அதனால் அதிகமான நிதியை இந்த பகுதிக்கு ஒதுக்கி நாம் பல அபிவிருத்தி திட்டங்களை மேற்கொள்கிறோம்.
තියෙන.